பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். என் அன்பு செல்வ குழந்தைகளா, இந்தியில் ஒரு பேச்சு உண்டு, அப்னா பரிவாரம் அப்படின்னு. அதுபோல் என்னுடைய உயிரிலையும் ரத்தத்துலேயும் கலந்த என் ஜீவனில் மூடிக்கொண்டு இருக்கிறதே உங்களுக்காக தான் அப்படிங்கிறது உண்மைதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த 26ஆம் தேதி சமாதி நிலையில் உங்களுடைய குறைகளை, உங்களுடைய வேதனைகளை, உங்களுடைய துன்ப நிலைகளை நீங்கள் நேரடியாகவே என்னை பார்த்து பேசலாம். அதுக்கப்புறம் வந்து ராத்திரி தான் வந்து சிவபெருமானுக்கு 12 மணிக்கு உத்திர அபிஷேகம், அப்புறம் யாகம், அப்புறம் வந்து அவங்க அவங்களுடைய குறைகளை போக்கக்கூடிய எத்தனையோ பேர் வந்து இந்த மகாசிவராத்திரிக்கு வந்துட்டு போன அந்த ஒரு வருட காலத்தில் எவ்வளவோ திருப்பு முனைகள் மாறி இருக்குது. நிறையா பேர் கோயிலே கட்டியிருக்காங்க அந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே. அவங்கெல்லாம் கூட வருவாங்க. நிறையா பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, குழந்த உண்டாயிருக்கு, நிறையா பேருக்கு வந்து சீட்டு கிடச்சிருக்கு, குழந்த காலேஜில் சீட்டு கிடச்சிருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து கடவுள் வந்து நடத்தி கொடுத்துருக்காரு. அந்த கடவுளை நோக்கி தான் நம்ம தவங்களை மேற்கொள்கிறோம். அந்த தவத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய சக்தி பிறருக்காக பயனடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் எது அப்படின்னா இந்த மாதம் வரக்கூடிய 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. அதில் நீங்கள் இதெல்லாம் வந்து எல்லோரும் கலந்துக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும். அது தானாக வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா அது மிகையாகாது. அது இல்லாமல் இந்தியில் இருந்த இந்திக்கார சாமிகளும் சாதுகளும் இதில் கலந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையோடு அவங்க, அதனால தான் இந்த பதிவு முக்கியமாக எல்லோரும் கொடுக்குறேன். அதில் நாள் ரொம்ப பக்கத்தில் இருக்குது, 26ஆம் தேதி மகா சிவராத்திரி. 12 ஏகாதேசி கொண்டது ஒரு மகா சிவராத்திரி. ஒரு சிவராத்திரியை நீங்கள் பண்ணீங்கன்னா 12 இந்த மகா சிவராத்திரி பண்ணும்போது 12 ஏகாதசியை கொண்ட ஒரு அற்புதமான தன்மையை அடைவீங்க. அது மாதிரி பல துன்பங்கள்ல இருந்தும் நமக்கு வெளியே வரக்கூடிய ஆற்றலும் இது உண்டு. பெண் சாபங்கள்லேயும் பிரேத சாபங்களை, சர்ப்ப சாபம் இருக்கு இல்லையா, பாம்பு அடிச்சிருப்பாங்க, சர்ப்ப சாபம், பித்திரு சாபம், அறிஞ்சு அறியாமையும் தெரிஞ்சும் தெரியாமையும் நம்ம முன்னோர்களுக்கு பிண்டு தானமோ தர்ப்ப தானமோ ஏதோ அவங்களுடைய மனக்காயங்களை உண்டாகும் பித்திருதா சாபம், சர்ப்பசாபம், பித்திரு சாபம். அப்புறம் பூமி சாபம். அந்த பூமி சாபம் இருக்கிறவங்க இடங்களோ வீடுகளோ வாசங்களோ வாங்க முடியாது. அப்படியே வாங்கியிருந்தாலும் அதை யாரோ அனுபவிப்பாங்க. அந்த பூமி சாபத்தை வந்து போக்கணும். அதே மாதிரி பிரேத சாபம் வந்து இறந்ததுக்கு அவங்கள பிரேதத்தை போட்டுட்டு ஏளனம் பண்ணுறது நிறைய நிறையா இருக்குது. பெண் சாபம், பிரேத சாபம், பிராமன் சாபம், சர்ப்ப சாபம், பித்து சாபம், கங்கா சாபம். ஒரு கங்கையுடைய சாபம் இருந்தால் நமக்கு குடிக்கிற தண்ணியிலேருந்து இருக்கிற வீட்டில் நம்ம புழங்குற தண்ணியிலேருந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். தண்ணியுடைய ப்ராப்ளம் இருக்கும். தண்ணி வந்து உடஞ்சி போகும், தண்ணி இருக்காது, நம்ம பயன்படுத்துறதுக்கு பயன் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் கங்கா சாபம் இருக்குது. இப்படி பலவிதமான சாபம் மாத்திரம் இல்லை, அதையும் தாண்டி ஒரு மனிதன் பிறக்கும்போது ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த ஜாதக ரீதியாக பல துன்பங்களும் சாபங்களும் வரக்கூடாது. இதெல்லாம் மொத்தத்தையும் நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படி எதுன்னு கேட்டால் அது மகா சிவராத்திரி தான். அந்த சிவராத்திரி அதுவுமா அவருடைய ஆயுள் காலங்களை போராடி கொண்டு இருக்கும்போது பார்வதி தேவி தன்னுடைய கைகளை கொண்டு அவருடைய கழுத்தை பிடித்த மணிக்கு அவருக்கு தேவர்களும் முன்னோர்களும் எல்லாரும் முழித்து கொண்டு, அதுவும் இல்லாமல் இந்த தை மாதம் அப்படிங்கிறது தேவர்கள் விழிக்கக்கூடிய நாட்கள், கண்கள் விழித்து இருக்கக்கூடிய மாதங்களில் 6 மாதங்களில் முக்கியமான மாதங்கள் இந்த தை மாதம் ஒரு மாதம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த 6 மாதங்கள் வந்து தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய தேவர்கள் தூங்கக்கூடிய நாட்கள். அதையும் தாண்டி கண்கள் முழித்து வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று நம்மளுடைய இத்தனை வகையான பாவல் மாத்திரம் இல்லை, நம்ம என்னென்னத்துக்கு இந்த பூமியில் பிறந்திருக்கோமோ, என்ன தேவைகள் நமக்கு மனிதனுக்கு தேவை, அது முக்கியமாக உயிர், கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் களிப்பினி இல்லாத உடலும் ஒரு மனிதனுக்கு இருக்கணும். பணங்கள் செல்வங்கள் இருந்து உயிர் இழுத்துக்கிட்டு கிடந்து பணம் இருந்து ஒரு பயனும் இருக்காது. இது அத்தனைகளையும் தரக்கூடிய ஒரு நாளுன்னு கேட்டாலும் அது மகா சிவராத்திரி தான். அந்த நாள் அதுவுமா குலதெய்வத்துக்கு உகந்த நாள். குலதெய்வம் இல்லாதவங்களுக்கும் இந்த சிவன் ராத்திரியை வணங்கும் போது அவங்க மகா தேவியும் சிவனும் ஒன்று கூடியிருக்கிறது நாள். அந்த நாளில் வணங்கும் போது உங்களுக்கு இன்னும் அற்புதமான ஒரு சக்தி உங்களுக்கு கிடச்சிரும். அதனால் இதை மிஸ் பண்ணாமல் என் பிள்ளைங்க எல்லாரும் இந்த தாய் வீட்டுக்கு, தாய் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆசிரமத்துக்கு வருமாறு மிகவும் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.